ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஹெல்த் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு பிரச்சனை உடம்புல அப்படின்னா உடனடியாக அதை வந்து தன்னை தானே சரி பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு அதை ட்ரை பண்ணும். அதுக்கான ஒரு ஒத்துழைப்பு தான் நம்ம தரணும். எதுக்கு எடுத்தாலும் ஆஸ்பத்திரி ஓடிடுறாங்க, ஓகேங்களா? சின்ன சின்ன தேவைக்கு கூட ஓடிடுறாங்க. நம்ம முக்கியமாக எதுக்கு போகணுமோ அதுக்கு போனால் போதுமானது. அது புரிஞ்சுக்கிறதில்ல. ஒரு காக்கா, குருவி, விலங்குகளுக்கெல்லாம் தன்னைத்தானே காத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக அது பெரும்பங்கு அதை பயன்படுத்தும். முடியாத பட்சத்தில் தான் நம்ம மனிதர்களுடைய உதவி தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அது வந்து தள்ளப்படுமோ இல்லை, மற்றபடி 80% அதை தன்னை காத்துக்கும். 80ஆ, 99% தன்னை காத்துக்கும். சரி, அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு வீடியோ பாருங்கள். ஒரு புறா வந்து ரயிலில் அடிபட்டு கீழே விழுந்துருச்சு. அதை நான் போய் பாதுகாப்பு ஃபஸ்ட் எய்ட் கொடுக்க தான் போனேன். ஆனால் நான் வந்து ஒரு எதிராளியாக நினச்சிட்டு அப்படி கீழே என்ன மட்டும் கிடந்துட்டு துடிச்சிட்டு இருந்தது. டக்குன்னு வந்து தனக்குன்னு ஒன்று ஆபத்துங்கும் போது தன்னை தானே வந்து மன ரீதியாக தேத்தி, உடல் ரீதியாகவும் தேத்தி பறந்து ஓடிடுச்சு. அந்த பதிவை பார்த்துட்டு நீங்களும் அதேமாரி தான். நமக்கு ஒன்றுனா நம்ம உடம்பே சரி பண்ணும். அது புரிஞ்சிக்காமல் எதுக்கு எடுத்தாலும் ஆஸ்பத்திரி போகாதீங்க. ஒரு காக்காவுக்கு என்னமோ ஆயிடுச்சு. மழை வேறு வந்துட்டுருக்குது. அநேகமாக லைனில் அடிச்சு இதாயிடுச்சா, காக்காவா புறான்னு தெரில. ஓகே ஓகே, எங்கேயும் போகாத. ஃபஸ்ட் எய்டு தான், ஃபஸ்ட் எய்டு தான், பயந்துக்காத. Right right. இருந்தாலும் அவளால் நல்லா பறக்க முடியுமா என்னன்னு தெரில.